ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு day in my life video தான். இந்த வீடியோவோட ஒரு சில weight loss tips, weight loss recipes, weight loss பண்ணுறது எவ்வளோ ஈஸியாக கொஞ்சம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சில டிப்ஸ் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் மண்டே அன்னைக்கு எடுத்த வீடியோங்க. ஸோ அதை தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ லஞ்ச் ப்ரிப்ரேஷன்லேருந்து தான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா எப்போ பார்த்தாலும் லஞ்சே வீடியோ போடுறீங்களே, இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னரு இதெல்லாம் வீடியோ போட மாட்டிங்களா அப்படின்னு ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணும்போது வீடியோ எடுக்கிறதுக்கு டைமே இருக்க மாட்டேங்குது. ஏன்னா எந்திரிக்கவே பார்த்தீங்கன்னா லேட் ஆயிருதா. அந்த டைமில் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன்னா சமைச்சு சாப்பிட லேட் ஆயிடுது. அதனால் சட்டு புட்டுன்னு என்னத்தையாவது சமைச்சு சாப்பிட்றேன். அப்புறம் மதியம் லஞ்ச் எடுக்கும்போது தான் எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கிது. ஸோ அதனால தான் கொஞ்சம் பொறுமையாக வீடியோ எடுக்கிறேன்னா, ஸோ அதனால தான் லஞ்ச் வந்து ஷேர் பண்ணுறேன். ஆனால் இனிமேல் அப்படி இருக்காதுங்க. இனிமேல் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னரு பண்ணுறதையும் நான் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறேன். அன்றைக்கி என்ன லஞ்சுக்கு சமைக்க பிளான் பண்ணியிருந்தேன்னா லெமன் ரைஸ் தாங்க பிளான் பண்ணியிருந்தேன். என்னமோ தெரியல, அன்றைக்கி லெமன் ரைஸ் சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. அதனால லெமன் ரைஸே பிளான் பண்ணியாச்சு. லெமன் ரைஸுக்கு ஒரு பெஸ்ட்டான காம்பினேஷன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை தான். ஸோ உருளைக்கிழங்கும் வீட்டில் இருந்துச்சு, லெமனும் வீட்டில் இருந்துச்சு. சரி, அதனால் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிவிட்டு லெமன் ரைஸ் பண்ணிடலாம். என்ன எக்ஸ்ட்ரா என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சேன். துவையல் நல்லாயிருக்கும், தேங்காய் துவையல் இல்லைன்னா துவரம்பருப்பு துவையல் அது நல்லாயிருக்கும். சரி, துவரம்பருப்பு துவையல் பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அப்புறம் திடீர்னு பார்த்தா மல்லி இலை நிறையா இருந்துச்சு. ஏன்னா லாஸ்ட்டு சண்டே மார்க்கெட் போயிருந்தபோது நான் நிறைய மல்லி இலை வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் துவையல் சட்னி இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுருந்தோன்னா அது ஒரு மாதிரி இதாக வீணாக போகும். இந்த கீரை வகைகள் எல்லாத்தையுமே சீக்கிரமாகவே குக் பண்ணிடணும். அதனால் மல்லி இலை துவையலே பண்ணிடலான்னு சொல்லிட்டு நிறைய மல்லி இலை எடுத்து அதை தான் இப்போ க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இதை வந்து கொஞ்சம் பார்த்து க்ளீன் பண்ணணும். எல்லா தண்டையும் கீழே போட்டுறக்கூடாது. தண்டில் தான் நிறைய சத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. வேரை மட்டும் லைட்டாக கட் பண்ணிவிட்டு கீரை அந்த தண்டு எல்லாத்தையுமே வச்சு துவையல் பண்ணிடலாம். நல்லா அலசி எடுத்துடணுங்க. ஏன்னா பயங்கர மண்ணு தூசியாக தான் இருக்கும். ரொம்ப க்ளீன் பண்ணியெல்லாம் வராது, ரொம்ப மண்ணாக தான் வரும் இங்கே வர்றதெல்லாம். ஸோ அதனால் 2-3 டைம் நல்லா கழுவிடணும். நான் எப்போவுமே மஞ்சத்தூள் இல்லைன்னா கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா அப்படியே கழுவி எடுத்துருவேன். ஸோ அப்படியே மெதுவாக தான் ஆஞ்சி எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ காலையில் பரபரப்பாக வேலை பார்க்குறவங்கெல்லாம் இந்த வேலையை எடுத்துடவே எடுத்துடாதீங்க. கீரையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி புதினா துவையல், மல்லி துவையல்லாம். ஏன்னா இது ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ மதிய லஞ்சுக்கு டைம் இருக்குது, பொறுமையாக சமைக்கிறவங்களா இருந்தால் இந்த வேலையை வந்து எடுங்க. ஏன்னா எனக்கே அவ்வளோ நேரம் ஆச்சு இதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளேயும். அது மண்ணாக இருக்கிறனால அலசி அலசி எடுக்கவும் கொஞ்சம் லேட்டாச்சு. ஒரு வழியாக மல்லி இலையை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கீரை பண்ணலாம். அந்த போக்சாய் கீரை வாங்கிட்டு வந்தது இருந்துச்சு. அதுவும் ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாள் வைக்க முடியாது. அதனால் வந்துட்டு அதையும் வதக்கிடலான்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் எடுத்து கட் பண்ணேன். அதுவுமே வேரில் ஒரே மண்ணாக தான் இருந்துச்சு. அதையும் அப்படியே அந்த நுனி பகுதி, நுனியில் அந்த தண்டு பகுதியை லைட்டாக கட் பண்ணிவிட்டு அதை பூரா அப்படியே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அது மேலே இலையிலலாம் நல்லாயிருக்கும், பட் அடியில் தான் கொஞ்சம் மண்ணாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை கட் பண்ணிவிட்டு நம்ம கழுவுனோம்னா ஈஸியாக கழுவிடலாம். வெயிட்டு கொஞ்சம் பார்க்குறதுக்கு குறைஞ்ச மாதிரி தாக்கா இருக்கீங்க அப்படின்னு இப்போ தான் ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து வருது. முன்னாடியெல்லாம் வராது, உங்களை பார்த்தா அதே வெயிட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்ன மாதிரி இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் என்னோடய உடம்புல சேஞ்சஸ் தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஒரு மாதத்தில் எத்தனை கிலோக்கா குறைக்கலாம் அப்படின்னு ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா என்னோடய பாடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோ 2 கிலோ அந்த மாதிரி வந்து குறைக்கலாம். இப்போ வந்து எனக்கு வந்து இப்போ 1.5 மாதம் பக்கம் ஆகிடுச்சு. ஜனவரி ஸ்டார்டிங்கில் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ பிப்ரவரி மிடில் வந்து நிற்கிறோமா. இப்போ எனக்கு வந்து 73 பக்கம் இருந்துச்சு. 72.85 85 கிராம்ஸ் இருந்துச்சு நான் வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது. இப்போ வந்து 68.65 60 அந்த பக்கம் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோ பக்கம் நெருக்கி நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். எக்ஸசைஸும் பண்ணுவேன், வாக்கிங் ரன்னிங்லாம் பண்ணுவேன். வீடியோவில் நான் காமிக்கிறது இல்லை. அதே மாதிரி டயட் ஃபுட்டு, வெயிட்டை குறைக்கிறதுக்கு முக்கியமான காரணமே நம்ம வந்து வாயை குறைக்கணும். டயட் ஃபுட் எடுத்தால் மட்டும்தான் நம்ம வந்து வெயிட்டை வந்து கண்டிப்பாக குறைக்க முடியும். நான் எக்ஸசைஸ் பண்ணுவேன், ஆனால் நல்லா சாப்பிடுவேன் அப்படின்னாலுமே நமக்கு வந்து வெயிட் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் வந்து குறையும். ஸோ நீங்கள் எக்ஸசைஸே வாரத்தில் ஒரு 2 நாள் மட்டும் பண்ணிவிட்டு டயட் ஃபுட் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கூட நம்ம வந்து வெயிட் வந்து கொஞ்சம் குறையலாம். ஏன்னா மெயினான விஷயமே வெயிட் லாஸ்க்கு டயட்டு தாங்க. ஸோ அதனால் கேலரிஸ் தான் நம்ம வந்து அளவாக சாப்பிடணும். சாப்பிட்டா மட்டும்தான் வந்து வெயிட்டை குறைக்க முடியும். ஸோ வெயிட்டை குறைக்கிறதுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாடியை பொறுத்து இருக்குது. சில பேர் வந்து ரொம்ப கம்மியாக தான் சாப்பிடுவாங்க, ஆனால் வெயிட்டே குறையாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட பாடி ஹார்மோன்ஸ்லாம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் பார்த்திங்களா. ஸோ என்னோடய பாடிக்கு இப்படி தான் வந்து குறைஞ்சிட்ருக்கு. என்னோடய டார்கெட் பார்த்திங்கன்னா 65க்கு கீழே கொண்டு வர்றது. இன்னும் ஒரு 2-3 மாதம் இதே மாதிரி டயட் ஃபாலோ பண்ணி எக்ஸசைஸ் பண்ணேன்னா குறைச்சிருவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி நீங்களும் வந்து ஒரு டார்கெட் வச்சுக்கோங்க, இதுக்கு கீழே எப்படியாவது குறைச்சி கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி ஃபாலோ பண்ணணும். டெய்லியுமே ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும். எக்ஸசைஸ் பண்ண முடியலன்னா வாக்கிங் போங்க, அதுவே பெரிய எக்ஸசைஸ் தான். நான் ரொம்ப பெரிய எக்ஸசைஸ்லாம் பண்ண மாட்டேன். ரன்னிங் போவேன், வாக்கிங் போவேன். கொஞ்சம் இந்த தொப்பையை குறைக்கிறதுக்காக குனிஞ்சு நிமிர்ந்து ஒரு சில எக்ஸசைஸ் வந்து பண்ணுவேன். யூடியூப்லேயே நிறையா இருக்குது, நீங்கள் சர்ச் பண்ணலாம். எனக்கு இது தெரியலையே அது தெரியலையே அப்படின்னு இந்த காலத்துலலாம் ஒன்றுமே சொல்ல முடியாதுங்க. எல்லாமே ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குங்க. ஒன்றுமே நம்ம தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஸோ எல்லாமே நம்மளோட தேடுதல் தான். ஸோ அதனால் மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. அதனால் சாப்பிட்டு சாப்பிட்டு வெயிட்டை மட்டும் நம்ம ஈஸியாக ஏற்றணும்ல, அதனால் இப்போ சாப்பிடாம கொஞ்சம் வந்து குறைப்போம்.
ஸோ அப்படி தான் இந்த மாதிரி தான் என்னோடய லைஃப் ஜேர்னி வந்து போயிட்டுருக்கு. நிறைய காய்கறிகள் வாங்க பழகுங்க, காய்கறிகள் சாப்பிட பழகுங்க. ஏன்னா முக்கால்வாசி பேர் காய்கறிகளே சாப்பிட்றதே கிடையாது. எனக்கா காய்கறியே பிடிக்காது, நான் சின்ன வயசுலேருந்தே அப்படி தான், நான் சாப்பிட்டே பழகுனதில்லை. அதே மாதிரி பழங்களும் அப்படி தான், நான் பழங்களே நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்காது அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அதுதான் ரொம்ப நல்லது. அதை சாப்பிட்டா மட்டும்தான் நம்மளால் வெயிட் வந்து குறைக்க முடியும். அதை சாப்பிட்டா மட்டும்தான் நம்ம ரைஸோட அளவை வந்து குறைக்க முடியும். ஸோ ஓகேவா? அதனால் இது பிடிக்காது அது பிடிக்காதுன்னா சொல்லக்கூடாது. கீரையிலேருந்து எல்லாமே வந்து சாப்பிட்டு வந்து பழகணும். சில பேர் கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க, உங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்குது, எப்படி இவ்வளோ நல்லா காய்கறி சாப்பிட்றீங்கன்னு. அதுக்கு காரணமே என்னோடய வீட்டுக்காரர் தாங்க. அவருக்கு வந்து காய்கறிகள் பழங்கள் இதெல்லாம் வாங்குறது ரொம்ப பிடிக்கும். வாங்குறது மட்டும் இல்லாமல் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்றது அது ரொம்ப பிடிக்கும். என் கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்லேயுமே காய்கறிகள் சாப்பிடுவோம். ஆனால் இந்த அளவுக்கு சாப்பிட மாட்டோம். எங்கள் வீட்டிலேயே காய்கறி தோட்டம்லாம் போடுவோம். கத்திரிக்காய் தோட்டம், வெண்டைக்காய் தோட்டம், கீரை எல்லாமே இருக்கும். பட் என்ன இந்த அளவுக்கெல்லாம் சமைக்க மாட்டோம். ஒரு குழம்பு இருக்கும், ஒரு பொரியல் இருக்கும். அந்த பொரியலுமே என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் இருக்கும். ஒரு குழம்பு வச்சாங்கன்னா அந்த குழம்புல இருக்கிற காய்கறி இருக்கும். என்னைக்காச்சும் முட்டை, ரெகுலர் இந்த மாதிரி முட்டை அப்படிலாம் இருக்காது. வீட்டில் என்ன இருக்கோ அப்படி சாப்பிட்ட பழக்கம் தான். கல்யாணத்துக்கு அப்புறம் தான் என் வீட்டுக்காருக்கு வந்து அந்த ஃபுட்டு வந்து ரொம்ப கான்சியஸாக இருப்பார். நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்ணும், ஹெல்த்தியாக இருக்கணும், உடம்பு ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து லைஃப்பில் என்னன்னாலும் அச்சீவ் பண்ண முடியும். உடம்பே நமக்கு நல்லா இல்லைன்னா லைஃபே நமக்கு நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசுவார். அதனால் வந்துட்டு கல்யாணம் ஆனதுலேருந்தே இப்படியே சமைச்சு பழகிட்டேன். இன்னும் ஒரு சில பேர் என்ன கேட்குறீங்கன்னா, எப்படி இப்படி சமைக்கிறீங்க, காய்கறியே கட் பண்ண முடியல எங்களால், நீங்கள் எப்படி இப்படி கட் பண்ணி சமைக்கிறீங்க, அதுக்கு ஏதாவது டிப்ஸு சொல்லுங்கன்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நான் கமெண்டில் என்ன சொல்லியிருந்தேன்னா, சாப்பர் வாங்கி வச்சுக்கோங்க. காய்கறி கட் பண்ண முடியாதவங்க வெஜிடபிள் சாப்பர் கடையில் இருக்குது, அதை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு அமுக்கு அமுக்குனீங்கனாலே காய்கறியை ஈஸியாக கட் பண்ணிடலாம். ஆனால் நான் இது வரைக்கும் கையில் தான் கட் பண்ணிகிட்ருக்கேன். நானே சாப்பர் வாங்கணும்னு தான் நினச்சிட்ருக்கேன். ஊரில் ஒன்று வாங்கி இருக்குது. இந்த பிரீத்தி ஜோடியாக்கு மிக்சியோடைய ஒரு சாப்பர் வரும், நிறைய பிளேடெல்லாம் போட்டு அதிலே நம்ம காய்கறியை போட்டோன்னா அழகாக நமக்கு சாப் பண்ணி கொடுத்துரும். ஸோ இங்கே ஒன்று வாங்கலாம். சரி ஊரில் தான் இருக்கே, எதுக்காக போட்டு அடிஷ்னலாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாங்காமல் இருக்கேன். எனக்கு காய்கறி கட் பண்ணியெல்லாம் ரொம்ப பழகி போச்சு. அது பெரிய கஷ்டமாக எனக்கு தெரியவே இல்லை. ஸோ அதனால் நீங்களும் வந்து காய்கறிகளை கட் பண்ணி பழகுங்க. எந்த ஒரு விஷயமே நம்ம பண்ணுறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். கஷ்டத்தை பார்த்தோன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதே மாதிரி இன்னும் ஒரு சில சிஸ்டர் என்ன கேட்குறீங்கன்னா, நீங்கள் வாங்குறீங்கல்ல வாரத்தில் ஒரு நாள் காய்கறி, அந்த காய்கறி எத்தனை நாளைக்கு உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வருதுன்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரு வாரத்துக்காவது வரும். ஒரு வாரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வந்து காய்கறி வந்து வாங்குவேன். டெய்லியுமே 2 காய்கறி பொரியல் பண்ணி சாப்பிட்ற மாதிரி தான் பிளான் பண்ணுவேன். ரைஸு கம்மியாக தான் வைப்பேன், நீங்களே பார்ப்பீங்க. 2 காய்கறி இல்லாட்டாலும் ஒரு காய் பொரியலாவது இருக்கணும். அதே மாதிரி குழம்புல நிறைய காய்கறி போட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு வந்து பிளான் பண்ணுவேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து வாங்கிக்கலாம். காய்கறி ரேட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது, எங்களால் இவ்வளோலாம் வாங்க முடியாதுன்னா எந்த காய்கறி விலை கம்மியாக இருக்குன்னு பாருங்கள், அந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. ஸோ எங்கள் புரோனையில் பார்த்திங்கன்னா காய்கறி வந்துட்டு நம்ம ஊர் காசை கம்பேர் பண்ணும்போது எல்லா காய்கறியுமே அதிகமாக தான் இருக்கும். அதனால தான் நான் வந்துட்டு இந்த ஹோல்சேல் மார்க்கெட் வந்து இங்கே இருக்குது.
சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறத விட அந்த ஹோல்சேல் மார்க்கெட்டில் வாங்கும்போது ரேட்டு கம்மியாக இருக்கும். அதனால தான் நான் அங்கே போய் வாங்குவேன். அங்கே வாங்கினேன்னா எனக்கு $1-2 கொஞ்சம் கம்மியாகும். ஸோ அதனால் அங்கே போய் வாங்கிட்டு வந்துடுவேன். ஸோ இந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணுங்கள். இப்போ ஊர்லலாம் பார்த்திங்கன்னா பக்கத்து கடைகள்லையோ இல்லைனா சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறத விட ஊர் சந்தை போடுவாங்கள்ல, அங்கெல்லாம் காய்கறிகளோட ரேட்டு அதிகமாக இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி சந்தையில் போய் வாங்கி வச்சு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டெய்லி எல்லாம் போய் வாங்க முடியாது இப்போ உள்ள ரொட்டீன் லைஃப்பில். வாரத்தில் ஒரு நாள் வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படி தான் நம்ம வந்து பழக முடியும். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ நம்ம ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்குள்ளே பழகிடலாம். ஸோ இப்போ வாங்க லெமன் ரைஸும் மல்லி துவையலும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். லெமன் ரைஸ் பண்ணுறது எல்லாருக்குமே தெரியும்ல, ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிளான ரைஸே இதுதான். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்து, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி போட்டிருக்கேன். வேர்க்கடலை அன்னைக்கு இல்லை, அதனால் அதை வந்து சேர்க்கலை. நான் இந்த மாதிரி தான் லெமன் ரைஸ் பண்ணுவேன். அப்புறம் மஞ்சள் பொடி கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அதிலே வந்து லெமன் சாறையும் ஊற்றிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதிலே சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோன்னா லெமன் ரைஸ் ரெடி. அதுக்கப்புறம் மல்லி துவையலுக்கு உளுந்து, கடுகு, கடலைப்பருப்பு வந்து போட்டுட்டு வதக்கி விட்டுட்டு அதிலே வந்துட்டு கொஞ்சம் வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு மல்லி இலையை போட்டு வதக்கிட்டு இறக்கையில் கொஞ்சம் தேங்காய் போட்டு அப்படியே இறக்கி ஆற வச்சுட்டு அரைச்சிட்டோம்னா மல்லி துவையல் வந்து ரெடி. நான் அப்படி தான் மல்லி துவையல் வந்து அரைப்பேன். தக்காளி போட மாட்டேன். தக்காளி போட்டோன்னா கலரும் மாறிடும், டேஸ்ட்டும் எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வெங்காயம் மட்டும், வெங்காயம், பூண்டு, அப்புறம் கொஞ்சம் புளி சேர்க்கணும். புளி சேர்த்தா தான் அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். லெமன் ரைஸ் பாருங்களேன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கூட பார்க்கும்போதே சாப்பிடணும் போல ஆசையாக இருக்குது. அது என்னமோ தெரியல, இந்த லெமன் ரைஸ்னால் ஒரு கிரேஸ் தான்ப்பா. ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் அதிகமாக லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த லெமன் ரைஸ் புளி சாதம் தானே. அப்போ 90s 80s kids எல்லாம் எல்லாத்துக்குமே லஞ்சு சாப்பாடுனா லெமன் ரைஸ் புளி சாதம் தான். இப்போ உள்ள ஜென்ரேஷன்களுக்கு தான் நிறைய வந்துருச்சு. வெஜிடபிள் புலாவா, வெஜிடபிள் ரைஸா, வெஜ் நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸு, அப்படியாக்கும் இப்படியாக்கும் நிறையா வந்துருச்சு. ஆனால் நமக்கெல்லாம் இந்த லெமன் சாதம் புளி சாதம் தான். ஸோ இந்த சைடு மல்லி துவையல் ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக தேங்காய் போட்டு இறக்கியாச்சு. இதை அப்படியே எடுத்து ஆற வச்சிட வேண்டியதான். புளி போட மறந்துட்டேன், ஃபைனலாக தான் வந்து போட்டேன். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. புளி எதுக்காக சேர்க்குறோன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும், அதுக்கப்புறம் கெட்டு போகாமல் ரொம்ப நேரத்துக்கு வச்சுக்கிறோம், அதுதான். அப்புறம் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். அதை அப்படியே ஆற வச்சுட்டு தண்ணி ஊற்றாமல் துவையல் மாதிரி அரைச்சிடணும். இதே ப்ராசஸ் தான் சட்னிக்கும். தண்ணி நம்ம ஊற்றி தாளிச்சிட்டோம்னா சட்னி ரெடி ஆயிரும். ஸோ அவ்வளோதான், லெமன் ரைஸும் துவையலும் வந்து ரெடி பண்ணியாச்சு. அடுத்து வந்துட்டு என்னது, உருளைக்கிழங்கு ஃப்ரையும் கீரையும் தான் பொரிக்கணும். இதே பேனில் தான் நான் உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து பண்ண போகிறேன். வேறு பாத்திரத்துலலாம் பண்ணலை, வேறு பாத்திரமும் இல்லை, அதே மாதிரி கழுவிட்டும் இருக்க முடியாது. ஸோ அதனால் அதை வலிச்சு வச்சுட்டு அதிலே வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிடலான்னு பிளான் பண்ணியாச்சு. எத்தனை பாத்திரம் கழுவுறது, சும்மாவே எங்கள் வீட்டில் பாத்திரத்தை நான் பரப்பி போட்டிருப்பேன். நிறைய பாத்திரம் சேர்த்து சேர்த்து வச்சு மொத்தமாக போட்டு விளக்கிட்டுருப்பேன். இந்த தண்ணி வராமல் பிரச்சனையாக இருந்துச்சுல்ல இங்கே ப்ரூனையில், 2 வாரத்துக்கு முன்னாடி. அப்போ என்னோடய ஃப்ரெண்டு ஒரு சிஸ்டர் வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே தான் போய் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு வந்தோம். வீடியோ கூட ஷேர் பண்ணியிருந்தேன்ல. அவங்க வீட்டுக்கு போனோன்னா எவ்வளோ நீட்டாக வந்துட்டு அந்த பாத்திரங்களை ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்றத கற்றுட்டு வந்தேன். அப்பப்போ யூஸ் பண்ணிவிட்டு அப்பப்போ விளக்கிடுறாங்க. ரொம்ப கம்மியான பாத்திரம் தான் யூஸ் பண்ணுறாங்க. அது எப்படி அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. அவங்கக்கிட்டே கேட்டேன். அவங்களும் சொன்னாங்க, வினிதா நீங்கள் நிறைய பாத்திரம் யூஸ் பண்ணுறீங்க, அப்பப்போ கழுவிடுங்கன்னு. பட் என்னால் அப்பப்போ கழுவ முடியல, எனக்கு அடுத்தடுத்து வேலைகளே நிறையா இருக்குது. ஸோ அதே மாதிரி என்னால் கம்மியான பாத்திரமும் யூஸ் பண்ணவே முடியல. நிறைய பாத்திரங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. எப்படி சிஸ்டர் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டு வந்தேன். அப்படி தான் நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி தான் எனக்கு யூஸ் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, பட் என்னால் முடியல. ஸோ அதுக்கான சீக்ரெட் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் உருளைக்கிழங்கு ஃப்ரை இப்படி தான் பண்ணுவேன் நான். எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் சேர்க்குறதுனா சேர்க்கலாம். அப்புறம் பூண்டு மெயினாக வந்து சேர்க்கணும். கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டுட்டு உருளைக்கிழங்கு போட்டுட்டு உப்பு, மிளகாய் பொடி, எப்போவுமே நான் கரம் மசாலா சேர்ப்பேன். அந்த ஃப்ளேவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சிட வேண்டியதான். அது அந்த சைடு வெந்துட்டுருக்கட்டும். இந்த சைடு நம்ம மல்லி துவையல் ரெடி பண்ணலாமா? அது எடுத்து வச்சது ஆறிடுச்சு. மிக்சர் ஜாரில் போட்டுட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். எங்கள் அம்மாச்சிலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மல்லி இலையை போட்டு வதக்கவும் மாட்டாங்க, பச்சையாக துவையல் அரைப்பாங்க. இது வெங்காயம் எடுப்பாங்க, பூடு எடுப்பாங்க, புளி எடுப்பாங்க, மிளகாய் எடுப்பாங்க, பச்சை மல்லி இலை எங்கள் தோட்டத்திலே போட்டிருப்போம். சின்ன வயசில் பரீட்சை லீவுக்கெல்லாம் ஊருக்கு போயிருப்போமா, தோட்டத்திலே மல்லி விதைப்பாங்க. பச்சை இலையை பறித்து அப்படியே அம்மியில் வச்சு அரைப்பாங்க. அவ்வளோ மணமாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்போல்லாம் அவ்வளோக்கா மருந்தெல்லாம் தெளிக்க மாட்டாங்க, ஓரளவுக்கு ஆர்கானிக்காக தான் இருக்கும். இப்போ தான் மருந்து, பூச்சிக்கொல்லி மருந்து அது இதுன்னு அடிக்கிறாங்க. இப்போ பச்சையாக சாப்பிட்றது நல்லதான்னு தெரியல. ஆனால் அப்போ எங்கள் அம்மாச்சி அப்படி அரைச்சிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். அதை தான் வச்சு சாப்பிடுவோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு இந்த மல்லி இலை இறக்கையில் எங்கள் அம்மாச்சி ஞாபகம் தான் வந்துச்சு, அம்மாச்சி இந்த மாதிரி அரைப்பாங்களேன்னு சொல்லிட்டு. ஸோ மல்லி துவையல் அரைச்சாச்சு. இந்த சைடு பாருங்கள், உருளைக்கிழங்கு ஃப்ரையும் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. நான் ஆயில் கம்மியாக தான் சேர்த்தேன், அதனால தான் லைட்டாக பேன் வந்து பிடிக்குது. ஆயில் நிறையா சேர்த்தோம்னா பிடிக்காது. ஸோ சூப்பராக உருளைக்கிழங்கு ஃப்ரையும் ரெடி ஆகிடுச்சுல. இந்த லெமன் ரைஸ்க்கும் உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கும் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக வந்து இருந்துச்சு. ஸோ அப்புறமா வந்துட்டு கீரை ரெடி பண்ணிக்கலாம். இந்த பாத்திரத்தில் தான் கீரை பொரியல் பண்ண போகிறேன். கொஞ்சமாக கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா வேணாம். ஏன்னா அந்த கீரையே கடுகு கீரை தான். கடுகு கீரைக்கு எதுக்கு கடுகு? நான் கொஞ்சம் வந்து சேர்த்துக்கிட்டேன். பழக்க தோஷம், எல்லாத்துக்கும் கடுகு போட்டு பழகிட்டோம் பார்த்தீங்களா. ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சம் பூண்டு குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். வெங்காயமும் அதே மாதிரி ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்க்கலாம், இல்லைனா வேண்டாம். நானும் சேர்த்துக்கிட்டேங்க. இதுவும் பழக்க தோஷம்தான், எல்லாமே இந்த கடுகு வெங்காயம் போட்டு தானே தாளிப்போம். அதுக்கப்புறம் காரத்துக்கு அந்த சில்லிப்பொடின்னு சொல்லுவாங்க, இங்கே கிடைக்கும் சிவப்பு மிளகா, பச்சையாகவே இருக்கும். காஞ்ச மிளகா இல்லை, இது சிவப்பு மிளகா பச்சையாகவே. அதை போட்டு அப்படியே லைட்டாக வதக்கி விட்டால் போதும், ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க அந்த பொப்சாயை வந்து உள்ளே வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து அப்படியே ஒரு 2 நிமிஷத்துலேயே இல்லை அப்படியே சுருங்கி வதங்கிருங்க.
உப்பு மட்டும் போட்டுட்டு இறக்கிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான கீரை தாங்க. இறக்கும் போது தேங்காய் துருவல் வேணும்னா சேர்த்துக்கலாம். பட் நான் சேர்க்கல, அப்படியே தான் வந்து இறக்குனேன். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்லாம் சொல்ல முடியாது. கீரை வந்து ரொம்ப டேஸ்ட்டாலாம் இருக்காதுல்ல. நம்ம ஊர் கீரை அந்த அரைக்கீரை சிறுகீரைனா கொஞ்சம் டேஸ்ட்டு தெரியும். பட் இந்த கீரை வந்து கொஞ்சம் மழுமழுன்னு ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஹெல்தி. ஸோ கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க டெய்லியுமே ஒரு கீரை தாராளமாக எடுத்துக்கலாம். அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. ஸோ அவ்வளோதாங்க. ஸோ கீரை அந்த பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. நான் இந்த பக்கம் பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து ஆப்பிள் வச்சு விடலான்னு சொல்லிட்டு ஆப்பிளை தான் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். அன்றைக்கி பசங்களுக்கு ஸ்கூல் வந்து இருக்குங்க. மண்டே மட்டும்தான் ஸ்கூலு. அப்புறம் செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி 4 நாள் லீவு. எதுக்குன்னா செவ்வாய்க்கிழமை வந்து சைனீஸ் நியூ இயருங்க. நான் வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அதுக்கு லீவு. அப்புறம் புதன்கிழமை பார்த்தீங்கன்னா இங்கே ரம்ஜான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு லீவு. நோன்பு ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் பார்த்தாங்க அன்றைக்கி ரம்ஜான் ஸ்டார்ட் ஆகலைன்னு சொல்லிட்டு வியாழக்கிழமை தான் ரம்ஜான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த இது பிறை பார்ப்பாங்க தெரியுமா ஒவ்வொரு நாடுகள்லையுமே. ஸோ எங்கள் புரூனை நாட்டில் பார்த்ததுல வியாழக்கிழமை தான் ரம்ஜான். ஸோ அதுக்காக தான் 3 நாள் லீவு. வெள்ளிக்கிழமை எப்போவுமே லீவு தான். சாட்டர்டே ஸ்கூல் இருக்குங்க. அப்புறம் சண்டே லீவு, அப்புறம் மண்டே எப்பவும் போல் ஸ்கூலுங்க. ஸோ மொத்தமாக ஒரு வாரம் லீவ் விட்டுட்டு மண்டேவே ஸ்கூல் வச்சுருக்கலாம். ஆனால் சாட்டர்டே ஸ்கூலு. ஸோ அதனால் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு ஆப்பிள் வச்சுட்டு, ஆப்பிள் கட் பண்ணுறதுக்குள்ளேயும் இங்கே கீரை வந்து பார்த்தேன் நல்லா வெந்துருச்சு. அப்புறம் அதையும் எடுத்து வச்சுட்டு, அப்புறம் ஆப்பிளோட கூட அந்த ஸ்வீட் கார்ன் வேக வச்சுருந்தேன், அதையும் வந்து உதுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை உட்காந்து எடுத்துகிட்ருக்கேன். இந்த ஸ்வீட் கார்னை தனியாக பிரிக்கிறதே ஒரு பெரிய வேலைங்க. இந்த ஸ்வீட் கார்னை தனியாக பீல் பண்ணுறதுக்கு ஒரு பீலர் இருக்குங்க. நான் டெமோ ஆப்பில் வந்து பார்த்தேங்க. அது கண்டிப்பாக வாங்கணும். ஏன்னா நான் அடிக்கடி கார்ன் வாங்குவேன், என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே உட்காந்து அந்த கையில் உதுத்தெடுக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிரும். அது வந்து கொஞ்சம் பெரிய கார்னாக இருந்தனால கொஞ்சம் சீக்கிரமாக உதுத்தெடுக்க ஈஸியாக இருந்துச்சு. அது சின்ன கார்னாக இருந்தால் அது பிஞ்சு பிஞ்சு போகுங்க. அதான் நினச்சிட்டு இருந்தேன், ஒரு பீலர் வாங்கிட்டோம்னா ஈஸியாக இருக்குமேனு. நான் கடைகளில் தேடி பார்த்தேன், கிடைக்கல. ஆன்லைனில் தான் ஆர்டரும் போடணும். இந்த டெமோ ஆப்பையும் நம்ப முடியலங்க. சம்டைம்ஸ் நல்ல பொருளாக வருது, சம்டைம்ஸ் நல்லாவே இருக்க மாட்டேங்குது. ரிட்டனும் சம்டைம்ஸ் எடுத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. அதனால் பார்த்துட்டு அதை கண்டிப்பாக வாங்கணுங்க. பூ பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வீடியோவில் பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குல்ல. வாடவே இல்லைங்க, இன்னுமே வந்து சூப்பராக வந்து இருக்குது. ஒரு 2 வாரம் பக்கம் ரொம்ப நல்லா வாடாமல் அழகாக இருக்குங்க. ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, இந்த தண்டை அப்படியே எடுத்து மண்ணில் நட்டும் எங்கள் சிஸ்டர் தழைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே தழையுமாங்க? எனக்கு தெரியல. ஆனால் இது வந்து நல்லா குளிரான ஏரியாக்களில் வளர்றது தான். இங்கே புரூனைலலாம் இது வளருதா என்னன்னு தெரியல. இது வந்து இம்போர்ட் தான் பண்ணியிருப்பாங்க, வேறு ஏதாவது ஊர்லேருந்து வந்ததாக தான் இருக்கும். பட் யூரோப் அந்த மாதிரி ஊட்டி அந்த சைடு இருந்தோம்னா தலையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இங்கே வருமா என்னன்னு தெரில. ஏன்னா பயங்கர வெயில் அடிக்கும் இங்கே. ஏன்னா இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் வருமா என்னன்னு எனக்கு தெரியல. ஸ்நாக்ஸ் டப்பாவில் போட்டு வச்சாச்சுங்க. காணும் ஆப்பிள் தாங்க எனக்கு ஸ்நாக்ஸு. அப்புறம் பசங்களை குளிக்க வச்சு ஸ்கூலுக்கு அனுப்பணும். ஸோ அன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே வேலையை வந்து முடிச்சிட்டேன். ஸோ சீக்கிரம் வேலை ஸ்டார்ட் பண்ணனால சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக பசங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புனேன். ஸோ அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.